நம் நாட்டிற்கு ஒரு சிறந்த நல்ல ஆட்சி அமைவதற்காக முஸ்லிம்களாக நாம் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் சிறியவர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் இந்த துவாவை அல்லாவிடம் நாம் தினம் தினம் இறைஞ்சி வேண்டுவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா இதை கபூல்வாக்குவானாக. ஆமீன். Bismillhairrhamanirrhaim. Allahumma La tusallit Alaina manla Yarhamna wala yahafuka veena. யா"அல்லா"! எங்கள் மீது இரக்கப்படாத, எங்கள் விஷயத்தில் உன்னை அஞ்சாத ஆட்சியாளர்களை எங்கள் மீது சாட்டிவிடாதே யா ரப்பே. திர்மிதீ மூவாயிரத்தி ஐநூற்றி இரண்டாவது வசனம். இந்த துவாவை நல்ல ஆட்சி அமையும் வரை நாம் கேட்டுக்கொண்டே இருப்போம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு.